இஸ்லாமியர்களின் புனித தலமான மக்காவில் ஹஜ் யாத்திரை மேற்கொண்ட பயணிகள் பலர் வெப்ப அலை காரணமாக சுருண்டு விழுந்து மரணமடைந்துள்ள சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. காணாமல் போனதாக கூறப்படும் ஹஜ் யாத்ரிகர்களின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் மருத்துவமனைகளை தேடிச் சென்று விசாரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கடும் வெப்பம் காரணமாக இறப்பு எண்ணிக்கை 650 கடந்துள்ளதாகவும் 2700 பயணிகள் வெப்பம் தொடர்பான பாதிப்புகளால் சிகிச்சையை நாடியுள்ளதாகவும் உத்தியோகபூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் அதிகபட்சமாக 300க்கும் மேற்பட்ட எகிப்து நாட்டவர்கள் வெப்பம் தொடர்பான பாதிப்பினால் உயிரிழந்திருப்பதாக இரு ராஜதந்திரிகள் AFP செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளனர். மக்காவில் உள்ள பெரிய பள்ளிவாசலில் கடந்த திங்கட்கிழமை 51.8 பாகை செல்சியஸ் வெப்பம் பதிவானதாக சவுதி அரேபிய வானிலை ஆய்வு மையம் கூறியது. இந்த ஆண்டு உலகெங்கிலுமிருந்து 1.8 மில்லியன் மக்கள் ஹஜ் பயணம் மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் சவுதி அரேபியாவிலிருந்து வெளியான ஆய்வறிக்கை ஒன்றில் ஒவ்வொரு 10 ஆண்டுகளிலும் மக்கா பகுதியில் வெப்பநிலை 0.4 செல்சியஸ் அதிகரிப்பதாக உறுதி செய்துள்ளனர். பல யாத்ரிகர்கள், குறிப்பாக வயதானவர்கள், வெப்பத்தின் காரணமாக சுருண்டு விழுந்துள்ளதாகவும் மருத்துவ உதவியை நாடியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் மது அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 33ஆக உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சியின் கருணாபுரத்தில் நேற்று முன்தினம் பலர் மது அருந்தியுள்ளனர். அவர்களில் பலருக்கு நள்ளிரவில் கண் எரிச்சல், வயிற்று வலி ஏற்பட உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் பலியானோரின் எண்ணிக்கை 33ஆக உயர்வடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் மாநிலத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதை தொடர்ந்து சுகாதாரத்துறையினர் மற்றும் பரிசோதகர்கள் கருணாபுரத்திற்கு விரைந்து ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர்.